ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி. இன்றைக்கி நான் உங்களுக்கு முடி உதிராமல் இருக்கவும் பளபளப்பாக இருக்கவும் ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். லெமன், முட்டை. இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டையை உடச்சி பவுலில் ஊற்றுங்க. அதோட ஒரு ஆஃப் லெமன் நல்லா புழிஞ்சிக்கோங்க. இதில் நாம் லெமன் சேர்க்குறனால தலையில் இருக்க பொடுகு போயிடும். நம்ம எக்கு சேர்க்குறனால முடி பளபளப்பாகும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மிக்ஸை தலையில் அப்ளை பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. இதை வீக்லி ட்வைஸ் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா முடி கொட்டாது, பளபளப்பாகவும் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.